Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல பணப்பெட்டி டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. அதாவது ஜாக்லின் எப்படி வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கறது தான் இந்த promo ல இருக்குது. அதாவது இந்த ரவுண்டை பொறுத்தளவுல பணப்பெட்டியில எட்டு லட்ச ரூபா பணம் இருக்குது. பெட்டிக்கும் Bigg Boss வீட்டுக்கும் இருக்கிற தூரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா எண்பது மீட்டர். இந்த எண்பது மீட்டரை முப்பத்தஞ்சு செகண்ட்ல கடக்கணும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. ஜாக்லினை பொறுத்தளவுல நான் கண்டிப்பா போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாங்கிறாங்க. கண்டிப்பா இதுக்குமே Bigg Boss வீட்டுக்குள்ள பல தகராறுகள் வந்திருக்கும். ஆமாங்க, இப்ப லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தற்குறி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல நான் பணப்பெட்டி எடுக்க போறேன், அஞ்சு லட்ச ரூபா பணப்பெட்டியை நான் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க. ரயானா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல எம்மா நாங்க பெட்டி எடுத்துட்டு வந்துருவோமா, உனக்கு ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாக்குறாங்க. இருந்தாலும் இந்த சௌந்தர்யா வந்து நான் யாரு அப்படிங்கறத மக்களுக்கு நிரூபிக்கணும், இதுவரையா நான் எந்த டாஸ்க்லயும் ஜெயிச்சது கிடையாது, இந்த டாஸ்க்ல நான் யாரு அப்படிங்கறத நிரூபிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயமும் பண்ண மாட்டாங்க. இந்த தற்குறிய பொறுத்தளவுல அடுத்தவன் வாய்ப்பை தட்டி பறிக்கிறதுக்காகவே அடம் பிடிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆமாங்க, சௌந்தர்யா பெட்டி எடுக்க போறேன்னு போய் பாதி வழியில திரும்பி ஓடி வந்துட்டாங்க பயந்தாங்குழி. ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னா முடியும்னா எடுக்கணும், இல்லன்னா கடைசி வரை போராடி தோத்தாலும் பரவாயில்ல, நடுவுல பயந்து ஓடி வந்துட்டியே சௌந்தர்யா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அவளோட முயற்சியை பாராட்டி நிறைய பேர் வந்து சௌந்தர்யா வாழ்க அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல ஜாக்லின் வந்து டாஸ்க்கு தயாரா போறாங்க. அவங்களும் அவங்களால முடிஞ்ச அளவு ஸ்பீடா தான் ஓடுறாங்க, பெட்டி எடுத்துட்டு வர்றாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் ஓடும் போது டைமரை Bigg Boss வீட்டுக்குள்ள ஓட விடுவானுங்க. ஆனா ஜாக்லின் மட்டும் கட் பண்ணிடுறானுங்க. ஜாக்லின் கொடுக்கப்பட்ட நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்புல எல்லாருமே ஆச்சரியத்தோட உட்கார்ந்து இருக்கும் போது Bigg Boss ஒண்ணு சொல்றாரு, இந்த டைமை செக் பண்ணிட்டு ஜாக்லின் அவுட் ஆறாங்களா உள்ள இருக்கிறாங்களா அப்படிங்கிற அறிவிப்பை நாங்க அறிவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுதான் ஜாக்லின் வெளியேறிட்டாங்க அப்படிங்கறத எல்லாருக்குமே தெரியுமே. மறுபடியும் எதுக்காக இந்த சஸ்பென்ஸை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கறது தெரியல. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் எடுத்த இந்த முடிவுக்கு காரணம் வேற ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து பதினாலு வாரமா Nomination ல வந்திருக்கேன், எனக்காக மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே இந்த சவாலை மேற்கொண்டுட்டாங்க. அதாவது முத்துக்குமரனை பொறுத்தளவுல முதல் வாய்ப்புலயே நான் யாரு அப்படிங்கறத நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் போய் பெட்டி எடுத்துட்டு வந்துட்டாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரயானும் ரெண்டு லட்ச ரூபா எடுத்திருக்காரு, பவித்ராவுமே ரெண்டு லட்ச ரூபா எடுத்திருக்காங்க. விஷால பொறுத்தளவுல அஞ்சு லட்ச ரூபா எடுத்துட்டு உள்ள வர்றாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல தற்குறித்தனமா பாதியில போய் காமெடியா ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு வந்திருக்குது. கடைசியா ஜாக்லின் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் பண்ணிட்டாங்க, நம்மளும் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க இந்த இடத்துல ரிஸ்க் எடுத்திருக்காங்க. என்ன பொறுத்தளவுல ஜாக்லின் இந்த ரிஸ்க் எடுத்திருக்க வேண்டாம். எதுக்காகன்னா நம்ம என்னதான் முத்துக்குமரனுக்கு ஆதரவு கொடுத்திருந்தாலும் கண்டிப்பா ரன்னரா வர்றதுக்கான தகுதி ஜாக்லினுக்கு தான் இருக்குது அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. சௌந்தர்யாலாம் அதுக்கு ஒர்த்தே இல்லைங்க. சௌந்தர்யா எதுவுமே பண்ணல. அதே நேரத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல தப்போ சரியோ அவங்க கேம் ஆடி இருக்காங்க, அவங்களுக்கு தான் ரெண்டாவது இடம் தகுதியானது அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் எடுத்த தவறான முடிவுனால ஜாக்லின் வெளியேற்றப்படுறாங்க. கண்டிப்பா அது வருத்தம் அளிக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ஜாக்லினோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.